பூர்புவசக மெட்டில் அம்பிகை பாடல். வா வா அம்பிகையே, வரம் தருவாய் லலிதாம்பிகையே. வா வா அம்பிகையே, வளம் தருவாய் லலிதாம்பிகையே. வாழ்வை தருபவள் நீ அம்மா, வறுமை களைபவள் நீ அம்மா, ஏழையின் அன்னை நீ அம்மா, எங்கும் நிறைபவள் நீ அம்மாய். தாயாய் தரணி காப்பவளே, சேய்போல் எங்களை அணைப்பவளே, நோயை தீர்க்கும் கலைமகளே, காயை கனிவிக்கும் பெருமகளே. வா வா அம்பிகையே, வரம் தருவாய் லலிதாம்பிகையே. வா வா அம்பிகையே, வளம் தருவாய் லலிதாம்பிகையே. ஆனை முகத்தோன் அன்னை நீ, ஆதிசக்தியாய் ஆள்பவள் நீ, வீணையை மீட்டும் வாணியும் நீ, வேதமய பொருளானவள் நீ. வா வா அம்பிகையே, வரம் தருவாய் லலிதாம்பிகையே. வா வா அம்பிகையே, வளம் தருவாய் லலிதாம்பிகையே. வேலனின் தாயும் நீ அம்மா, வேண்டுவோர் தெய்வம் நீ அம்மா, சொல்லும் செயலும் நீ அம்மா, செல்லும் வழித்துணை நீ அம்மா. வா வா அம்பிகையே, வரம் தருவாய் லலிதாம்பிகையே. வா வா அம்பிகையே, வளம் தருவாய் லலிதாம்பிகையே. கண்ணும் மணியும் நீ அம்மா, என்னும் எழுத்தும் நீ அம்மா, பண்ணும் இசையும் நீ அம்மா, மின்னும் மேகலை நீ அம்மா. வா வா அம்பிகையே, வரம் தருவாய் லலிதாம்பிகையே. வா வா அம்பிகையே, வளம் தருவாய் லலிதாம்பிகையே. நிலம் நீர் காற்றும் நீ அம்மா, நெருப்பும் வானமும் நீ அம்மா, பஞ்சபூதமும் நீ அம்மா, பரந்த உலகமும் நீ அம்மா. வா வா அம்பிகையே, வரம் தருவாய் லலிதாம்பிகையே. வா வா அம்பிகையே, வளம் தருவாய் லலிதாம்பிகையே. ஏழு ஸ்வரங்களும் நீ அம்மா, எட்டு திசைகளும் நீ அம்மா, நவக்கிரக நாயகி நீ அம்மா, தசபுஜ துர்க்கையும் நீ அம்மா. வா வா அம்பிகையே, வரம் தருவாய் லலிதாம்பிகையே. வா வா அம்பிகையே, வளம் தருவாய் லலிதாம்பிகையே.